Hi friends, welcome to Kurinji dot com. இப்போ இருக்கக்கூடிய மழையும் வெயிலும் கலந்த மாதிரி ஒரு கிளைமேட்டுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமான நல்ல டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, நைட்டு டின்னருக்கு எதுக்கு வேணால் செய்து கொடுக்கலாம். இப்போ அதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. இதில் வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, உடச்ச வேர்க்கடலையை தோல் நீக்கி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கிட்டு இது கூட ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கினா போதுங்க. ரொம்ப வந்து வெங்காயம் சுருள சுருள வதங்க வேணாம். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்க போகிறோமோ அந்த கப்பால் ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு த தண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு மாவு எடுக்கிறதுனால அதே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களோட உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு நம்ம இதில் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கேழ்வரகு மாவு சேர்த்து தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். இதே ரெசிபியை நீங்கள் அரிசி மாவுலேயும் செய்யலாம், கேழ்வரகு மாவு அரிசி மாவு கலந்தும் செய்யலாம். நான் இன்றைக்கி முழுக்க முழுக்க கேழ்வ கேழ்வரகு மாவு சேர்த்து தான் இந்த ரெசிபி பண்ண போகிறேன். இப்போ கொதி வந்த பிறகு ஒன்றரை கப்பு தண்ணி விட்டோம் இல்லைங்களா, அதே ஒன்றரை கப் அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அப்படியே மிதமான தீயில ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம ரொம்ப சுருள சுருள கலந்துட்டுருக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான். இந்த இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில், மழையும் வெயிலும் கலந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் நல்லா கொஞ்சம் உடம்புக்கு சூடு தரக்கூடிய இந்த கேழ்வரகு வச்சு நீங்கள் டிஃபனாகவோ அல்லது ஸ்நாக்ஸாவோ செய்து கொடுங்க. உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லது. இப்போ இதை ஒரு நிமிஷம் மிதமான தீயில வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கலரும் போது மாவு நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆற விட்டுட்டு கையால் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இதை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக வரமிளகாய் கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாவு கலந்து உருண்டை பிடிச்சி வேக வச்சு கொடுக்கலாம். நல்லா நம்ம இந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவை நல்லா பிணைஞ்சிட்டு நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ உருட்டி திரும்ப இதை நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் நல்லா இது பிணைஞ்சு கொடுத்துக்குங்க.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ்ஷாக நீங்கள் வேர்க்கடலை சட்னியோடு சர்வ் பண்ணும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்பயுமே கேழ்வரகுக்கும் மாவுக்கும் அந்த வேர்க்கடலைக்கும் ரொம்ப காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. நீங்கள் கேழ்வரகு மாவில் களி பண்ணிவிட்டு வேர்க்கடலை சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம சைடிஷ்ஷாக வேர்க்கடலை சட்னி தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் நான் உருண்டை உருட்டி இட்லி பிளேட்டில் வச்சுருக்கேங்க. இட்லி பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணியிருக்க எல்லா மாவும் ஒன்றாவே அடுக்கி வச்சிடலாம். அடுக்கி வச்சு நம்ம எப்பயும் வேக வைக்கிற மாதிரி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு கலக்கும் போதே ஓரளவுக்கு வெந்து போச்சு. இதை நம்ம இன்னும் ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுக்கும்போது இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்கள் காலையில் செய்துட்டு ஈவினிங் சாப்பிட்டா கூடமே இது ரொம்ப அழுத்தமாக இல்லாமல் நல்லா ச மிருதுவாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி டைப்பில் பண்ணும்போது. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ அது வேகிறதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையே தோல் நீக்கியிருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் தேவையான அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் தாளிப்பு சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம். நான் தாளிப்பு எதுவும் ரெடி பண்ணலை, இது அப் அப்படியே தான் சர்வ் பண்ண போகிறேன். இப்போ அதே சமயம் நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளும் நல்லா வெந்து வந்துருச்சு. மேலே நல்ல ஒரு ஷைனிங் கோட்டு வந்திருக்கு பாருங்கள். இது வெந்து எடுக்கும்போது அந்த கல் மாதிரிலாம் இருக்காதுங்க, அவ்வளோ சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டீ காஃபியோட ஸ்நாக்ஸுக்கும் சர்வ் பண்ணலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் நைட்டு டின்னருக்கு எதுக்கு வேணால் செய்து கொடுக்கலாங்க. ரொம்ப சூப்பரான இந்த கேழ்வரகு கார கொழுக்கட்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த துளி கூட நெய் எண்ணெய் சேர்க்காம உடலுக்கு ஆரோக்கியமான வலு தரக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் அண்ட் டிஃபன் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சர்வ் பண்ணலாம், அல்லது டிஃபனுக்கு செய்து கொடுத்தாலும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் இரநூறு எம்எல் அளவுள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கப்போட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுக்கிறீங்கன்னா அதே கப்பால் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துட்டு வெறும் கடாயில் போட்டு நல்லா அந்த மாவு சூடு ஏறுற வரைக்கும் வறுபட்டால் போதுங்க. வ நல்லா வாசனை வர வரைக்கும்லாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கையில் தொட்டால் நல்லா சூடு இருக்கணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. இப்போ இது கூடயே நம்ம தேங்காயும் சேர்த்து வறுக்க போகிறோம். இப்போ அதே கப்பால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ தேங்காய் மாவு நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம தேங்காய் சேர்த்தோம்னா நல்ல கமகமான வாசனை வரும் அது வறுபடும் போது. இப்போ இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாத்திரத்திலே வச்சுருந்தோம்னா மாவு வந்து அடியில் கரிஞ்சி போகும். அதனால் உடனே வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க.
மாவை நல்லா வறுத்துட்டு செய்யும்போது நம்மளோட இது பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயில் பொரிச்ச பண்டம் கொடுக்க விரும்பாதவங்க கண்டிப்பாக ஸ்நாக்ஸுக்கோ அல்லது டிஃபனுக்கோ நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு நாலஞ்சு முந்திரி. இதில் எந்த ஒரு நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை மட்டும்தான் இருக்குதுன்னா வெறும் வேர்க்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை முந்திரி மட்டும் இருந்தாலும் ஒரு நாலஞ்சு முந்திரியை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் சூடேறுற வரைக்கும் வறுத்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தோமோ அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம்ன்றது சரியான இனிப்பில் இருக்கும். இனிப்பு தூக்கலாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லம் நல்லா கொதித்து கரைஞ்சதும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவோட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பும் கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த வேர்க்கடலை முந்திரியை நல்லா வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துருக்கேன். நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணோன்னா பவுடர் ஆகிடும். நம்ம இடிக்கிற உரலில் போட்டு இடித்து சேர்த்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ நல்லா இருக் சூடாக இருக்கக்கூடிய அந்த வெல்லம் தண்ணியை மாவில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த அளவே சரியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி சில டைம் அரிசி மாவு கொஞ்சம் அதிகமாக தண்ணி இழுக்கும். இந்த வெல்லம் தண்ணி பத்தலை அப்படின்னா நல்லா கொஞ்சம் சூடான தண்ணி விட்டே நீங்கள் பச்சை தண்ணி பச்சை தண்ணி இல்லாமல் சூடான தண்ணி விட்டு நீங்கள் பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் தண்ணியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வடிகட்டி ஊற்றிருக்கேங்க. இப்போ நல்லா இந்த கரண்டியெல்லாம் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கையால் இந்த மாவை நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ ராகி மாவு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தண்ணி உறிஞ்சும், தண்ணி இழுக்கும். உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி விட்டு இந்த மாவு நல்லா பிணைஞ்சிக்கிங்க. இப்போ மாவை இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கொழுக்கட்டையாகவோ அல்லது உருண்டையாகவோ உருட்டி வேக வச்சு கொடுக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுத்திருக்கேன். இதை நீங்கள் உருண்டையாவோ இல்லை இந்த மாதிரி கொழுக்கட்டையாவோ பொடிச்சு வேக வச்சு கொடுக்கலாம். இப்போ இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி நம்ம ஒரு கட்லெட் ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். நார்மலாக குழந்தைங்க பார்த்திங்கன்னா உருண்டை பார்த்துருப்பாங்க, அதே மாதிரி கொழுக்கட்டை நம்ம பண்ணி கொடுத்துருப்போம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது இது ஷேப் வித்தியாசமாக இருக்கிறதுனால விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மாவும் இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இட்லி பாத்திரமோ அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு அதுக்கு மேலே இட்லி பிளேட் வச்சுருக்கேன். இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கிங்க. தடவிட்டு இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாம்.
மேலே ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வச்சு வைக்கி வச்சிங்கன்னா நம்ம வெந்து எடுக்கும்போது ஒட்டி ஒட்டி இல்லாமல் நல்லா அந்த ஷைனிங் கோட்டோடு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி நல்லா மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட ராகி கொழுக்கட்டை ரெடிங்க. இது மேலே நல்ல ஒரு ஷைனிங் கோட் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்தாலும் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம்.
பத்து செகண்ட் அப்படியே விட்டுடுங்களேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக வரும்.
அடுப்பை ஆஃப் பண்ணி உடனே எடுக்காமல் ஒரு சூப்பராக சுவையான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.